Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து இரண்டாம் வகுப்பு மாணவர்கள் அவங்களோட பாடத்தில் வர தமிழ் பாடல் சொல்லாதே சொல்லாதே, அந்த பாடலை தான் பார்க்க போகிறோம். மூன்றாவது பாடல் இது. வாங்க குட்டீஸ், எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பாடலாம். நீலவானம் தூரமென்று பறவையிடம் சொல்லாதே, பறவையிடம் சொல்லாதே. அடர்ந்த காடு இருண்டதென்று கரடியிடம் சொல்லாதே, கரடியிடம் சொல்லாதே. பெரிய கடல் ஆழமென்று மீன்களிடம் சொல்லாதே, மீன்களிடம் சொல்லாதே. கற்பது எதுவும் கடினம் என்று எங்களிடம் சொல்லாதே, எங்களிடம் சொல்லாதே. இந்த பாடலோட பொருள் என்னன்னா, வானம் வந்து நீல நிறத்தில் இருக்கும். ஆனால் பறவைகிட்ட என்ன சொல்லணும்? தூரமாக இருக்குது, நீல வானம் வந்து ரொம்ப தூரமாக இருக்கும்னு சொல்லாத அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. தூரமாக இருக்கும்னு சொல்லாத, பறவையிடம் சொல்லாத அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அடர்ந்த காடு, கரடிக்கு தெரியும் காடு அடர்ந்த காடு இருட்டாக இருக்கும்னு. ஆனால் கரடியிடம் சொல்லிடாத, அதுக்கிட்ட பயந்துக்கும், அதனால் சொல்லாத அப்படிங்கிற ஐடியாவில் சொல்கிறாங்க. அதே மாதிரி பெரிய கடல், மீனுக்கு தெரியாதா கடல் எவ்வளோ ஆழத்தில் இருக்கும்னு? ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க பாடலில்? மீன்களிடம் சொல்லிடாதீங்க, கடல் வந்து பெரிய கடல் ஆழம் என்றுன்னு. ஆனால் அந்த குழந்தைங்க சொல்லுது, கற்பது அதுங்களே முன்னாடி முந்திக்குதுங்க. கற்பது எதுவும் கடினம் என்று எங்களிடம் சொல்லாதே, எங்களிடம் சொல்லாதே, எங்களால் முடியும், எங்களால் முடியாது எதுவும் இல்லை, அதனால எங்ககிட்ட நீங்கள் சொல்லிடாதீங்க அப்படின்னு அந்த குழந்தைங்க வந்து முந்திக்குதுங்க. இங்கே பாருங்கள், இந்த பாடல் வந்து அருமையாக எடுத்திருக்கிறாங்க. இந்த பாடலோட பொருளும் ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த பாடல் வந்து குழந்தைங்களை வந்து தினந்தோறும் வீட்டில் வந்து பாட சொல்லி இயற்கையோடு எப்படி ஒன்றி இருக்குங்க, அதுங்களோட மனநிலையை புரிஞ்சு பெற்றோர்கள் வந்து நடந்துக்கணும் மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்குது. அதனால் நிறையா வந்து வீட்டில் வந்து பாட சொல்லி விளையாட சொல்லி அதுங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. நீங்களும் வந்து சந்தோஷமாக இருக்கணும், குழந்தைகளும் சந்தோஷமாக இருக்கணும். இந்த பாடல்கள் கற்பதன் மூலம் எல்லாருமே வந்து ஆனந்தம் மகிழ்ச்சி அடைவாங்க. இந்த பாடல் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புது பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.